அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது செ. வை. சண்முகம் அவர்கள் எழுதிய தமிழ் mozhi varalaru பற்றிய கருத்துக்கள். நிறைய கருத்துக்கள் கூறியிருக்கின்றார். இந்த பதிவில் நாம் 25 கருத்துக்கள் சுமார் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கருத்து: மொழியியல் ஆய்வு என்பது 18ஆம் நூற்றாண்டு வரை தனி மொழி இலக்கணமாக இருந்தது. மொழி குடும்பம் என்று 19ஆம் நூற்றாண்டில்தான், அதாவது மொழிகளுக்கிடையே இன உறவு, அதாவது ஜெனட்டிக் ரிலேஷன் இருப்பதை உணர்ந்து மொழி குடும்பம், அதாவது லாங்குவேஜ் ஃபேமிலி என்கின்ற ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கினார்கள். சரிங்களா? தொல் வரலாறு. ஒரு மொழிக்கு கிடைக்கின்ற மிக பழைய எழுத்து சான்றுக்கு உரிய காலத்துக்கு முற்பட்ட மொழி நிலையை, அதாவது பெரும் பிரிவுகளாக பிரிந்து பிறகு சிறு சிறு பிரிவுகளாக ஆகி அந்த உள் பிரிவுகளாக மாற்றம் பெற்று தனிமொழி நிலையை அடைகின்ற அந்த வரலாற்றை ஆய்வதுதான் தொல் வரலாறு என்று கூறப்படுகின்றது. எல்லாமே செ. வை. சண்முகம் அவர்கள் கூறுகின்ற கருத்துக்கள் இப்ப. சரிங்களா? அடுத்ததாக, திராவிட மொழிகள் ஒரு தனி மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்று நிறுவிய பெருமை டாக்டர் கால்டுவெல் அவர்களையே சாரும். இதை எப்போது அவர் உணர்த்தினார்? 1856இல் தம்முடைய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்கின்ற நூலின் மூலமாக இந்த கருத்தை அவர் உணர்த்தினார், நிரூபித்தார். கால்டுவெல் தமிழ், மலையாளம், தோடா, கன்னடம், துளு, தெலுங்கு போன்ற மொழிகள் சமஸ்கிருதம் அல்லது வடமொழியிலிருந்து மொழி அமைப்பில் முற்றிலும் மாறுபட்டு இருக்கின்றன. அதனால் இவை அதிலிருந்து தோன்றாமல் இன உறவு இல்லாமல் தனிமொழி குடும்பத்தை சார்ந்தவை என்று அவர் நிறுவினார். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது சமஸ்கிருதம் அல்லது வடமொழியிலிருந்து தான் தமிழ் முதலான மொழிகள் தோன்றின என்று வடமொழி இலக்கண நூலார், ஒப்பிலக்கண நூலார் அவ்வாறு கூறுவார்கள். ஆனால் நம்முடைய டாக்டர் கால்டுவெல் அவர்கள் தம்முடைய அந்த திராவிட மொழி ஒப்பிலக்கண நூலின் வாயிலாக அப்படியெல்லாம் கிடையாது, இந்த இரண்டிற்கும், அதாவது வடமொழி சமஸ்கிருதம் அந்த மொழி அமைப்பிற்கும் இப்ப நாம் கூறுகின்ற தமிழ், மலையாளம் இந்த மொழிகளுக்கும் இடையில இன உறவும் கிடையாது, அவை ஒரு தனி மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்று அவர் நிறுவினார். சரிங்களா? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண ஆய்வு இந்தியாவில் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. 19ஆம் நூற்றாண்டில் ஆரம்பித்தது இன்று வரைக்கும் அது நடைபெற்று வருகின்றது. அதனால் மொழிகளின் எண்ணிக்கை அதிகமாகி வருகிறது. எப்படின்னு பாருங்களேன். இப்ப கால்டுவெல் அவருடைய காலகட்டத்துல 11 மொழிகளை கூறினார். யமுனா பர்ரோ பார்த்தீங்கன்னா 19 மொழிகள் என்று கூறினார்கள். அதாவது 1966ல அவர்கள் எழுதிய திராவிட மொழிகளின் வேர்ச்சொல் அகராதி முதல் பதிப்பில் இவ்வாறு கூறுகிறார்கள். அதன் பிறகு அவர்களே, அதாவது யமுனா பர்ரோ ஆகிய இருவருமே 27 மொழிகள் இருப்பதாக கூறுகின்றார்கள் 1990இல். அதே நூல் திராவிட மொழிகளின் வேர்ச்சொல் அகராதியினுடைய திருத்திய பதிப்பு, அதாவது இரண்டாவது பதிப்பு. சரிங்களா? அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் கசபா, முதுகா, காட்டு நாயக்கா முதலிய பழங்குடி மக்கள் பேசுகின்ற மொழிகள் இருக்கின்றன என்று அவர்கள் ஆய்ந்து கூறினார்கள். அதே போன்று உஸ்மானியா பல்கலைக்கழக மாணவர்கள் இந்து, ஆவே முதலிய பழங்குடி மக்கள் மொழிகள் இருப்பதாக அவற்றிற்கு அவர்கள் இலக்கணமும் எழுதி வைத்தார்கள். அப்ப பாருங்களேன், ஆய்வு தொடர தொடர மொழிகளின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போகின்றது என்பதற்காக se.vai. சண்முகம் அவர்கள் சான்று தருகின்றார்ப்பா. சரிங்களா? ஒப்பிலக்கண அறிஞர்கள் இந்த மொழி அமைப்பின் வேறுபாட்டின் அடிப்படையில் 3 பிரிவுகளாக பிரிக்கின்றார்கள். அதாவது தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம் என்று. இப்ப தென் திராவிடம்னா என்ன? தமிழ், மலையாளம், இருளா, தோடா, குடகு, குறும்பா, கன்னடம் முதலானவை எட்செட்ரான்னு அர்த்தம். வட திராவிடம் அப்படின்னு சொன்னா குருக், மால்டோ, பிராகுயி ஆகிய 3 மட்டுமே. சரிங்களா? நடு திராவிட மொழிகள் அப்படின்னா இந்த மொழிகளும் இந்த மொழிகளும் தவிர மீதி இருக்கின்ற மொழிகள் நடு திராவிட மொழிகள். சரிங்களா? இப்ப முதலாவதாக தென் திராவிட மொழிகள். தொல் தென் திராவிடத்திலிருந்து முதலில் துளு, அடுத்து கன்னடம், பின்னர் குடகு, அதன் பிறகு ஒவ்வொன்றாக கோட்டா, தோடா என்று ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழ், மலையாளம் ஆகியவை பிரிந்து தனி மொழியாக அவை வளரத் தொடங்கின. சரிங்களா? தமிழின் கிளை மொழியாக ஆதி காலத்திலிருந்தே அமைந்து 9ஆம் நூற்றாண்டை ஒட்டி மலையாளம் தனி மொழியாக பிரிந்து வளர்ந்திருக்க வேண்டும் என்று se.vai. சண்முகம் அவர்கள் கூறுகின்றார். அடுத்ததாக துளு மொழி. ஏமா முதல்ல துளு? முதல்ல தோன்றியது தென் திராவிட மொழிகள்ல தொல்மொழியிலிருந்து துளு தானே வந்தது, அதனால அதனை முதலில் எடுத்துக்கொள்கின்றார். தென் திராவிட மொழிகளுக்குள் இதுவே அதிக மாற்றங்கள் பெற்றிருப்பதால் முதலில் பிரிந்து வந்த மொழி இதுவே. அதுக்கு சில சான்றுகள் கொடுக்கின்றார் பாருங்களேன். அக்ரிணை பன்மை, அதாவது பலவின்பால் விகுதியாக கள், இழ் ஆகியவை துளுவில் மட்டுமே காணப்படுகின்றன. அதே போன்று ஆறாம் வேற்றுமை உருவான அகரத்துக்கு முன்னர் மட்டுமே, அங்க வந்து மரத அப்படின்னா நம்ம வந்து மரத்துன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஏனைய வேற்றுமை உருபுக்கு முன்னால் அவ்வாறு வருவதில்லை. அதே போன்று இப்ப துளு சொன்னாரா, அதற்கடுத்து தோன்றிய மொழி கன்னடம். மேலே குறிப்பிட்ட சாரியை கன்னட மொழியில் ஆறாம் வேற்றுமைக்கு முன்னர் மட்டுமன்றி மூன்றாம் வேற்றுமை, அதாவது மரதிந்த அப்படின்னா மரத்தால், மூன்றாம் வேற்றுமை ஆள் உருவு தானே, அதனால. அடுத்து ஏழாம் வேற்றுமை மரதல்லி என்பது மரத்தில் என்ற இரண்டு வேற்றுமைக்கு முன்னாலும் வருவது துளு நீங்கிய தென் திராவிட மொழிகளுக்கு உரிய பொதுவான மாற்றம் ஆகும்.
சரிங்களா? அடுத்து குடகு மொழி மூன்றாவதாக தோன்றிய மொழி. கன்னடத்தோடு மிகவும் நெருங்கிய தொடர்புடையது. காரணம் என்ன? கர்நாடக மாநிலத்துக்குள் அது பேசப்படுவது. அது மட்டுமன்று, இந்த குடகு மொழி பேசுவோரை சுற்றி கன்னட மொழி பேசுவோர் வாழ்ந்து வந்தனர். அதனால இப்ப குடகு மொழி பேசுறவங்களுக்கு கன்னடமும் பேச தெரியும், கன்னட மொழி பேசுபவருக்கு குடகு மொழியும் பேச தெரியும். அந்த மாதிரி இப்ப மொழி அமைப்புல என்ன சான்று தருகின்றார்? சில வினைச்சொற்கள் இறந்த காலத்தை ஈற்றெழுத்து இரட்டித்தும், அதாவது இறுதி எழுத்து இரண்டாக. உதாரணமா பாருங்களேன், நடு அந்த டூ பார்த்தீங்கன்னா இட்டு, அதே மாதிரி விடு டூ வந்து இட்டு. இப்போ ஒன்றாவது ஈற்றெழுத்து ரெட்டித்து, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சில விகுதி சேர்த்து, உதாரணமா எடு அப்படின்னா எடுத்து. ஆக இந்த மாதிரி நடைபெற்று இறந்த காலத்தை உணர்த்துகின்றன. இப்ப சான்று தருகின்றார் பாருங்களேன் சண்முகம் ஐயா. இப்ப கன்னட மொழியில் எப்படி, குடகு மொழியில் எப்படி, மலையாளத்துல தமிழ் மொழியில கொடு என்கின்ற ஒரு பொதுவான வார்த்தை கன்னடத்தில் கொட்டு, அப்ப ஈறு பாருங்க ரெட்டிக்கின்றது. குடகு மொழியில் கொடுத்து, மலையாளத்திலும் கொடுத்து, தமிழில் கொடுத்து. அதே மாதிரி உடு என்பது கன்னடத்தில் உட்டு, குடகு மலையாளம் தமிழ் ஆகியவற்றில் உடுத்து உடுத்தி என்றே வந்து இறந்த காலத்தை உணர்த்துகின்றன. சரிங்களா? அடுத்து இந்த குடகு மொழியானது இலக்கண நிலையில் கன்னடத்தோடு ஒத்து போகாமல் பாருங்களேன், அங்கே இருந்து பேசப்படுகின்ற மொழி இருந்தாலும் இலக்கண நிலையில் ஒத்துப்போகவில்லை. தமிழ் மலையாளம் ஆகிய மொழிகளோடு ஒத்துப்போவதால் இன நெருக்கம் இருப்பதாக கருதப்படுகிறது. இது மிக முக்கியமான கருத்துங்கப்பா, பார்த்து கொள்ளுங்கள், தேர்வுல கேட்கப்படுகின்ற கருத்து இது. சரிங்களா? அதே போன்று தன்வினை பிறவினை வேறுபாடு கால விகுதியால். உதாரணமா முறிந்தது அப்படின்னா தன்வினை, முறித்தது அப்படின்னா பிறவினை, அழிந்தான் தன்வினை, அழித்தான் பிறவினை என்ற விகுதி மாறுபாட்டால் உணர்த்தப்படுகின்றது காலம். சரிங்களா? அடுத்து இந்த நிலை கன்னடத்தில் காணப்படவில்லை. குடகோடு தானே இருக்கு, இருந்தாலும் கன்னடத்தில் காணப்படவில்லை. மலையாளம் தமிழ் ஆகிய மொழிகளில் காணப்படுவதால் குடகு மொழியானது தமிழோடு நெருங்கிய தொடர்பு உடையது என்பதை இந்த மேற்கண்ட சான்றுகள் நமக்கு உணர்த்துகின்றன என்று மொழியியல் அறிஞர் se.vai. சண்முகம் அவர்கள் தமிழ் mozhi varalaru என்ற நூலின் மூலமாக கூறுகின்றார். சரிங்களாப்பா? இவருடைய பிற கருத்துக்களை அடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.